குடிநீர் வரியும் உயர்த்தியாச்சு.
குடிநீர் வரியும் உயர்த்தியாச்சு.
குடிநீர் வரியும் உயர்த்தியாச்சு.
உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு.
உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு.
கழிவு நீர் இணைப்பு கட்டணத்தையும் உயர்த்தியாச்சு.
கழிவு நீர் இணைப்பு கட்டணத்தை உயர்த்தியாச்சு.
உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு.
உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு.
சொத்து பதிவு கட்டணங்களையும் பல மடங்கு உயர்த்தியாச்சு.
சொத்து பதிவு கட்டணங்களையும் பல மடங்கு உயர்த்தியாச்சு.
பல மடங்கு உயர்த்தியாச்சு.
பல மடங்கு உயர்த்தியாச்சு.
என்னாச்சு, என்னாச்சு?
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
ஸ்டாலின் அண்ணாச்சி என்னாச்சு?
ஸ்டாலின் அண்ணாச்சி என்ன ஆச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
ஸ்டாலின் அண்ணாச்சி தேர்தல் வாக்குறுதிகள் என்னாச்சு?
ஸ்டாலின் அண்ணாச்சி தேர்தல் வாக்குறுதிகள் என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதிகள் என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதிகள் என்னாச்சு?
நன்றி.
மாதாந்திர இரு மாதத்துக்கு இருக்கின்ற அந்த ரீடிங் மாற்றி மாதத்திற்கு ஒரு முறை எடுக்கப்படும் சொன்னாங்க. மக்கள் நம்பினாங்க. ஏன்னா இரு மாதத்திற்கு ஒரு முறை எடுப்பதனால் மின் கட்டண யூனிட் கூடுகிறது. மாதம் மாதம் எடுத்தால் அந்த யூனிட் குறையும், அதனால கட்டணம் குறையும்னு மக்கள் நினைச்சாங்க. ஆனா சொன்னதை செய்வோம், சொல்லாதது செய்வோம் சொன்ன ஸ்டாலின் இப்ப சொல்லாததுதான் செய்துங்கிறார். அவர் வந்து ரெண்டு மாசத்துக்கு ஒரு தான் எடுப்போம். அதுவும் இல்லாத அதிகப்படியான மின் கட்டணம் இப்ப கட்டுறதை பார்த்தீங்கன்னா அடுத்த மாசத்துல இருந்து இங்க இருக்கிற மீடியாக்கள் இருக்கிற அத்தனை சகோதரர்களும் நாங்களும் கட்ட சொல்லதான் அவருடைய கஷ்டங்கள் தெரியும்.
சார், இப்போ திமுக ஆட்சி நாளுக்கு நாள் வந்து ரெண்டாவது பொதுமக்கள் சரியான ரீதியில அவங்க இந்த இந்த ஆட்சி சரியான ஈடுபடல அப்படின்னு சொல்லப்படுறது எப்படி பாக்குறீங்க
அதாவது கை புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை. எல்லாம் தமிழ்நாட்டில் வசிக்கிறவங்க தான். டெய்லி அந்த தொலைக்காட்சி பார்க்குறவங்க தான். டெய்லி வந்து அந்த பேப்பர் நியூஸ் பேப்பரை படிக்கிறவங்க தான். அத்த நியூஸ் பேப்பர் திறந்தாலும் சரி, தொலைக்காட்சியே ஆன் பண்ணாலும் சரி, தினம் தினம் கொலை கொள்ளை அந்த சம்பவம் நீடித்தினே வருது. இதனால என்னன்னா நிர்வாக திறனற்ற ஆட்சியை திமுகவில் ஸ்டாலின் தராரு. சட்டம் ஒழுங்கு சரியில்லை. அதாவது அமைதி பூங்காவாக இருந்த தமிழகம் இன்று சட்டம் ஒழுங்கு சரியில்லாத காரணத்தால் அமைதி இழந்து கொலையும் கஞ்சா விற்பனையும் மாணவர்களும் தான் இப்போது இந்த ஆட்சி நடக்குது.
சார்? இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு குறித்து விசாரணை போயிட்டு இருக்கு, அது எப்படி பாக்குறீங்க? புதிய கமிஷனர் இப்ப நியமனம் பண்ணிருக்காங்க.
எங்க பொதுச் செயலாளர் வந்தாரு, வந்து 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 வீட்டில் போய் பார்த்தாரு ஆம்ஸ்ட்ராங் கொலை. அது வந்து ஒரு கட்சியினுடைய தலைவர், அவர் தேசிய கட்சியினுடைய தலைவர். தலைவர் வந்து படுகொலை வந்து ரொம்ப அராஜகமா செய்திருக்கிறார். அதை எங்க பொதுச் செயலாளரை என்ன பண்ணிட்டாரு, இது வந்து சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும், இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை சிபிஐக்கு உட்படுத்த வேண்டும் என்று எங்க பொதுச் செயலாளர் அறிவிப்பு கொடுத்தார். அந்த வழியில் நாங்களும் சென்று கொண்டிருக்கிறோம்.
நன்றி சார்.